ஏவை மக்களுக்கு சேவை செய்ய தேவபாலன் வருகிறார். ஏவை மக்களுக்கு சேவை செய்ய தேவபாலன் வருகிறார். காலங்கடந்த கடவுள் மகன் கருணை வடிவம் பெறுகிறார். அந்த வெண்கனியை வரவேற்கிறது வெண்பனி. அந்த வெண்கனியை வரவேற்கிறது வெண்பனி. அந்த வெண்கனிதான் தூய மரியன்னையின் கண்மணி. அந்த வெண்கனியை வரவேற்கிறது வெண்பனி. அந்த வெண்கனிதான் தூய மரியன்னையின் கண்மணி. காலம் கடந்த கடவுள் மகன் கன்னிமரி மடியில் தவழ்வார். காலங்கடந்த கடவுள் மகன் கன்னிமரியும் மடியில் தவழ்வார். அந்த கன்னிமரியை கபிரியேல் தூதர் வழியாக கடவுளே புகழ்வார். காலம் கடந்த கடவுள் மகன் கன்னிமரி வடியில் தவழ்வார். அந்த கன்னி மரியை கபிரியேல் தூதர் வழியாக கடவுளே புகழ்வார். இந்த பாருலகில் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? இந்த பாருலகில் யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? இதை இப்படித்தான் எடுத்துரைக்கிறது இறை வாக்கியம். தூய கன்னிமரியோ கடவுளின் அடிமை. தூய கன்னிமரியோ கடவுளின் அடிமை. இந்த தாட்சியால் தான் கடவுளின் மகனையே அவர் மடியில். தூய கன்னிமரியோ கடவுளின் அடிமை. இந்த தாட்சியால் தான் கடவுள் மகனே அவரின் மடியில். தூய கன்னிமரியோ தூய்மையின் சிகரம். தூய கன்னிமரியோ தூய்மையின் சிகரம். இந்த தூய்மையில் தான் துலங்குகிறது அவரின் தாய்மையின் உயரம். தூய்மை என்ற துகில்தான் கன்னிமரியின் ஆடை. தூய்மை என்ற துகில்தான் கன்னிமரியின் ஆடை. அதனால்தான் அவர் தூய்மையில் கடவுளின் சாடை. தூய்மை என்ற துகில்தான் கன்னி மரியின் ஆடை. அதனால்தான் அவர் தூய்மையில் கடவுளின் சாடை. இவ்வுலக வாழ்க்கையில் துயரத்தின் உயரத்தை கடந்தவர் கன்னிமரி. இவ்வுலக வாழ்க்கையில் துயரத்தின் உயரத்தை கடந்தவர் கன்னிமரி. அதனால்தான் இருளில் தவிப்போருக்கு அருளை வழங்குகிறார் அந்த புண்ணியவதி. இவ்வுலக வாழ்க்கையில் துயரத்தின் உயரத்தை கடந்தவர் கன்னிமரி. அதனால் தான் இருளில் தவிப்போருக்கு அருளை வழங்குகிறார் அந்த புண்ணியவதி. இப்பூமியில் கடவுளால் புகழப்பட்டவர் கன்னிமரி மட்டும். இப்பூமியில் கடவுளால் புகழப்பட்டவர் கன்னிமரி மட்டும். அவர் வழியாக ஜெபித்தால் அனைத்து வரங்களும் நமக்கு கிட்டும். இவ்வுலகில் இவ்வுலகில் கடவுளின் தாய் என்ற பெருமை கன்னிமரி என்ற புண்ணியவதி ஒருவருக்கே உண்டு. இவ்வுலகில் கடவுளின் தாய் என்ற பெருமை கன்னிமரி என்ற புண்ணியவதி ஒருவருக்கே உண்டு. அதனால்தான் மக்களுக்கு ஒளியான இறைவன் கன்னிமரி வழியாக செய்கிறார் தொண்டு. இவ்வுலகில் கடவுளின் தாய் என்ற பெருமை கன்னிமரி என்ற புண்ணியவதி ஒருவருக்கே உண்டு. அதனால்தான் மக்களுக்கு ஒளியான இறைவன் கன்னிமரி வழியாக செய்கிறார் தொண்டு. பெத்தலையில் பிறக்கப் போகிறார் உலக இரட்சகர். பெத்தலையில் பிறக்கப் போகிறார் உலக இரட்சகர். அவரேதான் கத்தோலிக்க திரு அவையின் தலைமை அர்ச்சகர். பெத்தலையில் பிறக்கப் போகிறார் உலக இரட்சகர். அவரேதான் கத்தோலிக்க திரு அவையின் தலைமை அர்ச்சகர். உலகிற்கே கருவான அவர்தான் கன்னிமரி வயிற்றில் உருவானார். உலகிற்கே கருவான அவர்தான் கன்னிமரி வயிற்றில் உருவானார். கத்தோலிக்க திரு அவைக்கும் தலைமை குருவானார். உலகிற்கே கருவான அவர்தான் கன்னிமரி வயிற்றில் உருவானார். கத்தோலிக்க திரு அவைக்கும் தலைமை குருவானார்.